எல்லாருக்கும் வணக்கம். vanamagan நிச்சயமாக பெரிய படம். எனக்கு பிடிச்ச ஒரு பத்து டேரக்டர்ஸில் பிரதர் வந்தால் கூட ஒரு பெரிய டேரக்டர் லிஸ்ட்டில் தான் நான் எப்பவுமே வச்சுருக்கேன். ஏன்னா அவர் மிகப்பெரிய ஒரு டேரக்டர், ஹார்ட் ஒர்க்கு. ரொம்ப பெருமையாக இருக்குது இந்த படம் ஒரு மிக பிரம்மாண்டமாக ஹாலிவுட் ஃபிலிம் ரேஞ்ச் வந்திருக்கு. நான் ஒரே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன். இந்த படம் ரவி வந்து உண்மையிலே எனக்கு ரொம்ப ஒரு பிடிச்ச ஆக்டர். ஏன்னா நாங்கள் நிறையா விஷயம் அவர் ரோல் மாடலாக எடுத்திருக்கேன். ஏன்னா அவர் உடம்புலேருந்து ஃபிட்ல ஃபிட்னஸ்லேருந்து ஒவ்வொரு படத்துக்கு கேரக்டரைசேஷன்லேருந்து ரொம்ப பிரமாதமாக பண்ணிகிட்டு இருக்காரு. அதே மாதிரி ஹாரிஸ் சார், நான் அவர் மிகப்பெரிய ஒரு ஃபேன். ஸோ நல்ல டீம். திரு சார், சார் வாழ்த்துக்கள், தேசிய விருது வாங்கியிருக்கீங்க. அண்ட் கார்கி, ஆல் டீம், எல்லா டீமுக்கும் என்னுடைய மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள். இந்த படம் நாங்கள் வந்து இப்போ ப்ரொடியூசர்ஸ் கவுன்சில் மூலிமா நான் சொல்கிறேன், இந்த படம் பைரசி வராமல் கண்டிப்பாக தடுக்கிறதுக்கு நாங்கள் ஒரு டீமாக வேலை செய்வோம். என்னென்னா இப்போது மிஷ்கின் சார் தலைமையில், டேரக்டர் மிஷ்கின் சார் தலைமையில் நாங்கள் எல்லா ஒரு டீமாக நைட் அண்ட் டே அண்ட் நைட்டாக இந்த பைரசியை எப்படி குறைக்கலாம், என்ன மாதிரி கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்காக டெய்லி மீட்டிங் போட்டு எங்களுடைய எல்லா vishal அவன் வந்து ஆக்சுவலாக வந்து டே நைட் ஒர்க் பண்ணுறான் அப்படி. ஸோ அந்த டீம் மொத்தமாக இப்போ வந்திருக்க டீம் வந்து பைரசி எப்படி அவேர்னஸ் ஃபஸ்ட்டு எல்லா ஹீரோஸுமே அந்த அவேர்னஸ் நம்ம கொண்டு வந்தோம்னா நிச்சயமாக பைரசியை ஒவ்வொரு தேட்டர்லேயுமே இப்போது பைரசி எடுக்கிறாங்கன்னா சப்போஸ் அதை நம்ம பிளாக் பண்ணுறதுக்கும் ஆக்ட் பண்ணுறதுக்கும் ஒவ்வொரு ஸ்குவாட் ஒவ்வொரு டீம் எங்கள் மொத்தமாக ஒவ்வொரு ஊரில் அவங்கவுங்க தெரிஞ்சவங்களுக்கு எல்லாமே ஸ்குவாட் அமைச்சு அந்த பைரசி தான் இன்றைக்கி நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒரு படம் எடுத்துகிட்டு இருக்கோம், இவ்வளோ ஒரு விஷயம் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் பைரசின்ற ஒரு விஷயம் ஒரு இண்டஸ்ட்ரியை வந்து ரொம்ப நோடிச்சிட்டு இருக்கு. அந்த டெக்னாலஜியை நம்ம தடுக்க முடியாது. அதை குறைக்கிறதுக்கும் பப்ளிக் முன்னாடி அவேர்னஸ், படத்தும் தேட்டரில் வந்து தான் பார்க்கணுன்ற ஒரு அவேர்னஸை நிச்சயமாக வந்து நாங்கள் எங்கள் டீம் கொண்டு வருவோம். அதுதான் எங்களுடைய முதல் இதாக இருக்குது. ஸோ இந்த படம் மிகப்பெரிய ஒரு சக்ஸஸ் ஆகணும். வாழ்த்துக்கள்.
al vijay என்னுடைய அருமை தம்பி, வேல்ஸ் பல்கலைக்கழகத்தினுடைய மாணவர். அதில் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. இன்றைக்கி இந்த இவ்வளோ பெரிய படத்தை ரொம்ப பெரிய லெவலில் பண்ணியிருக்காரு. முதல்ல இந்த படத்தை பிரபுதேவா ஸ்டுடியோஸில் நான் தயாரிக்கிறதா இருந்தது. படம் பட்ஜெட்டை பார்த்துட்டு பயந்து போய் வேண்டாம், முதல் படமாக இதை எடுக்க வேண்டான்னு முடிவு பண்ணிட்டேன். ஆனால் இப்போது இந்த படத்தை பிரபுதேவா ஸ்டுடியோஸில் தயாரிக்கலையேன்னு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இருந்தாலும் Jayam Ravi வச்சு அவருடைய அவர் என்னுடைய இன்னொரு தம்பி போகன் படம் எடுத்தோம். அது மிக சிறப்பாக போச்சு. இந்த படத்தில் சாயிஷா ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. என்னுடைய அடுத்த படம் கருப்பு ராஜா வெள்ளராஜா, vishal கார்த்தி ரெண்டு பேரும் ஆக்ட் பண்ணுறாங்க. அதை பிரபுதேவா டைரக்ட் பண்ணுறாரு. ஹாரிஸ் ஜெயராஜ் தான் அதை மியூசிக் பண்ணுறாரு. ஸோ அந்த படத்துக்கு ஹீரோயினாக யாரை போடலான்னு கேட்ட உடனே விஜய் வந்து ஒன்றுமே சொல்லலை. அந்த டேம் டேம் சாங்கை மட்டும் போட்டு காமிச்சாப்புல. பார்த்த உடனே அடுத்த படத்துக்கு ஹீரோயின் வந்து சாயிஷா தான் முடிவு பண்ணி உடனே ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். ஸோ அடுத்த படம் சாயிஷா வந்து பிரபுதேவா ஸ்டுடியோஸ்க்காக பண்ணுறாங்க. ஸோ இது ரெண்டாவது படம். இன்னும் நிறைய படம் அவங்க தமிழில் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு டேலண்ட்டை நீங்களே பார்த்துருக்கீங்க. பட் அதுக்கு மெயின் காரணம் வந்து விஜய் தான். இந்த படத்தில் என்னுடைய தங்கை மகன் வருண் ஒரு நல்ல கதாபாத்திரம் பண்ணியிருக்காப்புல. அதில் எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. ஹாரிஸ் சாருடைய ஐம்பதாவது படம் ரொம்ப ஆல்பம் வந்து ரொம்ப பிரமாதமாக வந்திருக்கு. படமும் அதை விட ரொம்ப பிரமாதமாக வந்திருக்கு. நீங்கள் எல்லோரும் இந்த படத்தை என்ஜாய் பண்ணுவீங்க. vanamagan பணமகனாக வரணுன்றது தான் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
Thank you, sir.
எல்லாரும் பேசிட்டாங்களே, நான் பேசினா ரொம்ப போர் அடிக்கும்னு பார்க்குறேன். ஹாரிஸ் அவர்கிட்ட சொல்லிட்டேன், அவரோட பெஸ்ட் மெலடி இதுதான், நம்பர் ஒன் மெலடிஸ்ன்னு பார்க்குறம்போது இதுதான் நம்பர் ஒன், அதில் சந்தேகமே இல்லை. திரு ரொம்ப வாழ்த்து சொல்கிறது வந்து ரொம்ப அந்நியமாக இருக்குது. ஏன்னா உனக்கும் எனக்குமான பழக்கம் வந்து உதவியாளராக இருக்கிற போதே நமக்கு தெரியும். அதனால் நான் பெருமைப்படுறேன்னு தான் சொல்லணும் வாழ்த்து சொல்கிறத விட. அப்போ ரவியை பற்றி சொல்லணும். ரவி ரவி வந்து விஜய் தெய்வமகன்றாரு, விஜய் வந்து அவனை வந்து திருமகன்றாங்க. அது அப்புறம் அவங்க பெற்றவங்களை பற்றி ரெண்டு பேருமே பெருமை எல்லாம் சரி. நீங்கள் உங்கள் ரெண்டு பேரை பார்த்து நான் ரொம்ப பொறாமைப்படுறேன்னு சொல்லலாம் ஒரு விஷயத்தில். அது என்னென்னா, என்கிட்ட ஒரு ஐம்பது நூறு கெட்ட பழக்கம் இருக்குன்னா அதில் எதில் அதில் ஒன்று கூட உங்கள்கிட்ட இல்லைன்றது தான் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. ஒன்றாவது இருக்கணுமே ஒரு கெட்ட பழக்கம், ஒன்றுமே இல்லை. அதுதான் எனக்கு ரொம்ப பொறாமையாக இருக்குது. அது இதை நீங்கள் அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க, அது அதுதான் ரொம்ப நல்லது எதிர்காலத்துக்கு. வாழ்த்துக்கள் மொத்த யூனிட்டுக்கும்.
ஆ எல்லாருக்கும் வணக்கத்தை நான் முதல்ல சொல்லிட்டேன். ஒரு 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 உண்மையான ஒரு டெக்னீஷியனாக நான் ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒரு நூறு நாட்கள் ஓடக்கூடிய படத்தை பார்த்த ஒரு உணர்வு எனக்கு ஏற்பட்டுச்சு. இந்த படம் நிச்சயமாக பெரிய வெற்றி அடையும். ஏன்னா இந்த ஆடியோவையும் அதே மாதிரி பிக்சரைசிங் பார்த்ததுக்கு அப்புறம் ஏற்பட்ட உணர்வு இது எனக்கு. இதுவரை நான் இப்போ இப்போ ஃப்ரேம்ஸை வந்து ஒன்லி இதில் தான் பார்த்தேன். இன்றைக்கி இன்றைக்கி ஹீரோ ஹாரிஸ் ஜெயராஜ் அவர் வந்து எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகள்லேருந்து என் கூட இருந்துக்கிட்டே இருக்கார். என்னுடைய தெலுங்கு படங்கள்லாம் நிறைய வேலை செஞ்சுருக்காரு. அப்புறம் என்னுடைய பையன் முத முதல்ல எடுத்த ஷார்ட் ஃபிலிமுக்கு அவர் தான் மியூசிக் பண்ணார். அப்புறம் என்னுடைய ரவியுடைய படங்களில் எல்லா படங்களும் மூணு படங்கள் பண்ணிருக்கார். மூணு படங்களும் ஆடியோ பெரிய ஹிட்டு. அது ஹாரிஸ் ஜெயராஜ் பற்றி நான் சொல்ல வேண்டியதே இல்லை. அவ்வளோ அருமையாக ஒர்க் பண்ணும். எனக்கு ரொம்ப நாளாக ரொம்ப காலமாக எனக்கு கூடயே ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிற ஒரு ஹாரிஸ் ஜெயராஜ். விஜய் பற்றி சொல்லணும்னாக்கே இதுக்கு எனக்கு இன்னொரு பையன் தான் அவர் விஜய். முக்கியமாக என்ன சொல்லணும்னா, மதராசப்பட்டினம் மாதிரி ஒரு பிளான்டு பிக்சரை வேறு எந்த டெக்னீஷியன் பண்ண முடியாது. அவ்வளோ அருமையாக பண்ணியிருந்தார். அவ்வளவு பிளான் அவ்வளோ அருமையாக இருக்கும். ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கக்கூடிய பிளான் இருக்கு இல்லையா, தன்னுடைய ஸ்க்ரீன் பிளே கொண்டு வரதுக்கு, ஃப்ரேமில் கொண்டு வரதுக்கு அவ்வளோ கஷ்டப்படும். அந்த விதத்தில் வனமகனை அவர் எந்த அளவுக்கு கொண்டு வந்திருப்பார் எனக்கு தெரியும். அதனால் இந்த படம் பெரிய வெற்றி அடையும். எல்லாரும் நாயகை பற்றி சொல்லிட்டாங்க, ஆண்டோனியை பற்றி நிறைய பேர் பேசவே இல்லை. அது எனக்கு ஒரு குறை ஆஸ் எடிட்டராக. ஆண்டோனி ரொம்ப கில்லாடி, மற்றவங்க குறைகள்லாம் தள்ளிட்டு எது நிறையோ அதை மட்டுமே ஃப்ரேமில் கொண்டு வரும். அதனால் ஆண்டனி நான் பாராட்ட ரொம்ப பாராட்டுறேன். இந்த படம் பெரிய வெற்றி அடையும்.
ஏதோ ஒரு வகையில் அசோசியேட் ஆகிறது ரொம்ப பெருமையாகவும் இருக்குது, சந்தோஷமா இருக்குது. நூறாவது படத்துலையும் அசோசியேட் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கிற நம்புறேன் வெகு விரைவில், அடுத்த ஃபைவ் இயர்ஸ்க்குள்ள. ஏன்னா ரொம்ப பத்து வருஷம் வேணாம், ஃபைவ் இயர்ஸ்க்குள்ள நூறாவது படம் எங்களுக்கு கொடுங்க தமிழ் சினிமாவுக்கு. ஏன்னா உங்க மியூசிக் நிறைய வேணும் தமிழ் சினிமாவில். ஹரி சார், vanamagan ஒரு மிகப்பெரிய கனவு, டைரக்டர் விஜய் சாரினுடைய மிகப்பெரிய கனவு. ரெண்டாயிரத்தி பதிமூணுல இந்த கதையை என்கிட்ட சொல்லியிருந்தார். அப்போ வந்து இந்த பட்ஜெட், இந்த ஆர்டிஸ்ட் நாங்கள் பேசிட்டு இருந்ததெல்லாம் வந்து ரொம்ப ட்ரீமாக இருந்தது எனக்கு. இது எப்படி பண்ண போறீங்க, இப்போ வேண்டாம், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஒரு ஒரு காலகட்டம் வரும்போது பண்ணலாம் அப்படின்னு நான் விஜய் கிட்ட சொல்லிட்டே இருந்தேன். அண்ட் திடீர்னு ஒரு நாள் லாஸ்ட் இயர் வந்து என்கிட்ட சொன்னார், சார் jayam ravi சார் பண்ணுறாரு, ஒத்துக்கிட்டாரு அப்படின்னு. நான் சொன்னேன், jayam ravi சார் இவ்வளோ எஃபர்ட், இவ்வளோ படம் போயிட்டுருக்கு, எப்படி இவ்வளோ இந்த படத்துக்காக டெடிகேட் பண்ண முடியும், எப்படி இவ்வளோ டைம் கொடுக்க முடியும் அப்படின்னு கேட்டேன். I said இல்லை சார், அவர் ப்ரிப்பேராக வரேன்னு சொன்னார், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னாரு. Then this whole dream has come reality thanks to Ravi sir. What an effort, what an effort. நான் படத்தில் பார்க்கும்போது ஆச்சரியப்பட்டேன். நீங்கள் வந்து அதில் இந்த படத்தில் ஒரு ரெண்டு மூணு சீனுக்கே இந்த படத்துக்கு கொடுக்குற டிக்கெட் வேல்யூ போகிறோம். அவ்வளோ பிரமாதமான எஃபர்ட் ஃப்ரம் jayam ravi சார். அவ்வளோ கஷ்டப்பட்டு நடிச்சிருக்காரு அந்த இந்த படத்துக்கான எஃபர்ட்டு. அண்ட் ஒரு நாங்கள்லாம் வந்து பேசிட்டே இருக்கிறது வந்து என்னன்னா, நம்ம தமிழ் சினிமா கிடைச்ச நியூ சிம்ரன் is Sayyeshaa அப்படின்னு சொல்லுவோம். அவ்வளோ பிரமாதமான டான்சிங் வித் இந்த படத்தில். அண்ட் ரொம்ப பிரமாதமான ஒரு team, Thiru sir, national award winning Thiru சார்னுடைய cinematography, இந்த படத்துடைய பாடல்கள், the new combination of Vijay sir, Harris sir and Karthi sir, இந்த மூணு பேருடைய combination is gonna be next three மந்த்ஸ்க்கு most spoken about மியூசிக்காக இருக்க போது. அப்படிப்பட்ட ஒரு மியூசிக் இந்த காம்பினேஷன் கொடுத்ததுக்கு மிகப்பெரிய வரவேற்பு கண்டிப்பாக இருக்குது, ஆல்ரெடி வந்துடுச்சு. அண்ட் விஜய் சாருக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஒரு six months day and night இந்த டீம் ரொம்ப பிரமாதமான ஒரு எஃபர்ட் போட்டிருக்கு.
படம் ஃபுல்லா நம்ம வந்து இலேரியஸா ஒரு இன்டென்ஸான ஒரு ஆக்ஷன் பேக் படத்துல படம் ஃபுல்லா இலேரியஸா ஒரு நம்மளை என்டர்டெயின் பண்ணக்கூடிய ஒரு படம். அது வந்து தம்பி ரமேஷ் சார்னுடைய மிகப்பெரிய ஒரு காமெடி. நான் பார்த்து சிரிச்சுட்டே இருந்த நிறைய சீன்ல. அண்ட் ரமேஷ் சார், நீங்க கலக்க போறீங்க இந்த படத்துல. அண்ட் சோலோ காமெடிலாம் வந்து பயங்கரமா இந்த படத்தை ரசிக்க வச்சிருக்காரு. The whole team has done a phenomenal job. And Think Studios and நாங்கள் பாஃப்டால எங்கள் டீம் எல்லாம் சேர்ந்து எங்களால் முடிஞ்ச சப்போர்ட்டோட கூட இந்த படத்தை கொண்டு வரோம். அண்ட் மே இந்த படம் டுவெல்த் ரிலீஸ் ஆகிறதுக்கான எல்லா எஃபர்ட்டும் போயிட்டு இருக்கு. உங்களுடைய ஆதரவு வேணும். ஊடக நண்பர்கள் இந்த படத்துக்கு ஆல்ரெடி நல்ல ஒரு சப்போர்ட் கொடுத்துட்டு வரீங்க. இன்னும் பெரிய லெவலில் சப்போர்ட் பண்ணி, ஏன்னா இது ஒரு முக்கியமான முயற்சி. வேர்ல்டு எர்த் டே அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது எந்த அளவு வந்து நம்ம இயற்கையை இந்த இதை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த படத்துல ஒரு பிரமாதமான கான்செப்டோட ஒரு அற்புதமான ஒரு கதையை விஜய் கொண்டு வந்திருக்காரு. நம்மளுக்கெல்லாம் கண்டிப்பா இந்த படம் பிடிக்கிற மாதிரி ஒரு action packed entertainer, same time with nice message. நம்ம கண்டிப்பா என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு படம் Vanamagan. Let's watch out. இன்னைக்கு நீங்க பார்க்க போற சாங்ஸ் இது வந்து விஜய் சார் வந்து நார்மலாக ஒரு ஹோட்டலில் பண்ணுவார். நான் ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணேன், நம்ம வந்து நிறைய ஆடியன்ஸ்க்கு இந்த படத்தினுடைய அவ்வளோ பிரம்மாண்டமான மேக்கிங்கை சத்யம் சினிமா மாதிரி ஒரு ஸ்க்ரீனில் காமிக்கணும் சார், நீங்கள் டிசைட் பண்ணுங்க என்ன. இசைட் சார் பண்ணிடலாம் சார், சத்யம் சினிமாலே பண்ணலாம் அப்படின்னாரு. First time in fact is doing in Sathyam cinema. And you are going to see the visuals. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ பிரம்மாண்டமான விஷுவல்ஸ், எவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு படம்னு. நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ண போறீங்க. Thank you so much for inviting me. Thank.
Muthukumar அவர்கள் இன்னைக்கு இங்கே உயிரோடு இருந்திருந்தாங்கன்னா, நம்ம கூட இருந்திருந்தாங்கன்னா இந்த மேடையில் நான் நின்றுக்க மாட்டேன். ஏன்னா முத்துக்குமார் அவர்களோட விஜய், இயக்குனர் விஜய் அவங்களோட நட்பு வந்து அது மாதிரியான ஒரு நட்பு. அவரோட எல்லா அவரோட படத்தில் எல்லா பாடல்களும் அவர் தான் எழுதினார். இந்த படத்தில் இந்த படத்துக்கு பாட்டு எழுதுறதுக்காக என்னை வந்து விஜய் அவர்கள் கூப்பிட்டப்போ அவர் போய் சந்தித்த அந்த தருணம் வந்து மறக்க முடியாத ஒரு தருணம். ஏன்னா ரெண்டு பேருக்குமே வந்து ஒரு மாதிரியான ஒரு அன்கம்ஃபர்டபுளான ஒரு சுச்சுவேஷன் அங்கே இருந்துச்சு. அவரும் முதல் முறையாக வந்து முத்துக்குமார் அவர்கள் இல்லாமல் ஒரு படம் பண்ணுறாரு. நான் முதல் தடவையாக அவர் கூட சேர்ந்து போயிட்டு வேலை பார்க்க போகிறேன். எனக்கு தெரியும் அவங்களோட பாடல்கள் ஒவ்வொரு பாடலுக்கும் வந்து ஒரு பெரிய வந்து விசிறினா அவங்களோட படங்களில் வந்த பாடல்கள் எல்லாத்துக்கும். அந்த நான் போய் இணைஞ்சு உட்காந்துருந்த அந்த சில நிமிடங்கள் அங்கே ஒரு மௌனம் இருந்துச்சு. அந்த மௌனம் முழுக்க வந்து முத்துக்குமார் அவர்கள் நிறைஞ்சிருந்தார். இந்த படத்தில் நான் எழுதின வரிகள் எல்லாத்தையும் வந்து முத்துக்குமார் அவர்களுக்கு காணிக்கையாக்குறேன். இந்த பாடல்கள் வந்து அவரோட நினைவோட இந்த காற்றுல ஒலிச்சிட்டு இருக்கணும்னு நினைக்கிறேன். நன்றி. விஜய் அவர்களுக்கு வந்து அவருடைய ஒவ்வொரு படமும் இயக்குனர் விஜய் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு களம் எடுத்துக்கிட்டு அந்த களத்தில் வந்து காதல், இந்த உலகத்தோட அழகு, மனிதர்களோட இயல்பு, இது எல்லாத்தையும் பதிவு பண்ணுறது அவரோட எல்லா படங்களோட வந்து ஒரு தன்மை. இந்த படத்துக்கு அவர் தேர்ந்தெடுத்திருக்கிறது வந்து ஒரு காடு, காடு சார்ந்த இடம், அங்கே வாழ்கிற மனிதர்கள், அவங்களோட வாழ்க்கை, இதெல்லாம் இல்லாமல் இயற்கைக்கும் மனிதனுக்கும் இருக்கிற அந்த நெருக்கம், மனிதன் யார் அப்படின்ற ஒரு தேடல் இந்த படம் முழுக்க இருக்குது. நன்றி விஜய். ஏன்னா இது மாதிரியான ஒரு களம் வந்து கிடைக்கிறது வந்து ரொம்ப அபூர்வம் ஒரு பாடலாசிரியருக்கு. அது மாதிரியான ஒரு சூழல் ஏற்படுத்தி கொடுத்ததுக்காக உங்களுக்கு நன்றி. ஹாரிஸ் அவர்களோட ஐம்பதாவது படம். அவர் கூட வந்து நிறைய படங்கள் நான் வேலை பார்த்துருக்கேன். ஒரு ஒரு பாடு ரெண்டு பாடல் அப்படின்னு எழுதியிருக்கேன். இந்த படத்தில் முதல் முறையாக வந்து எல்லா பாடல்களும் எழுதுறதுக்கான வாய்ப்பு எனக்கு கிடைச்சிது. ஐந்து பாடல்கள், ஐந்து பாடல்களுமே வந்து ஒரு நல்ல ஒரு வெரைட்டி. அதே சமயத்தில் வந்து காலத்தை தாண்டி நிற்கிற பாடல்கள். அதில் ஒரு மூணு மெலடிஸ் இருக்குது. அந்த மெலடிஸ் வந்து எத்தனை நாள் கழிச்சுனாலும் இந்த இந்த காற்றுல ஒலிச்சிக்கிட்டு இருக்கும். அது மாதிரியான மெலடிஸ் வந்து எனக்கு கொடுத்ததுக்காக ஹாரிஸ் அவர்களுக்கு வந்து நன்றி. இந்த படத்தில் வந்து நிறைய பாடகர்கள் வந்து ரொம்ப அழகாக பாடியிருக்காங்க. பாம்பே ஜெயஸ்ரீ அவர்களுக்கும் ஹரிசரண் அவர்களுக்கும் எம்மா அழகம்மா அப்படின்ற பாடல். இந்த பாடல் வந்து யாருன்னு தெரியாத ஒரு மனிதன், மனிதர்களோட குணமே இல்லாத ஒரு மனிதன், கையில் அவன்கிட்ட ஒரு துளி பணம் இல்லை, மனிதர்களோட குணம் எதுவுமே இல்லை, ஆனாலும் அவன் மேலே வந்து மனசு மாறிட்டு இருக்கிற ஒரு பெண்ணோட ஒரு மனநிலையை சொல்கிற மாதிரியான பாட்டு. பாம்பே ஜெயஸ்ரீ ஹரிசரண் ரெண்டு பேரும் வந்து அவ்வளோ அழகாக பாடியிருக்காங்க அந்த பாட்டு. இந்த மாதிரி டேம் டேம்னு ஒரு சாங் அந்த படத்தில் இருக்குது. மானசி அண்ட் ஷெரின் ரெண்டு பேரும் பாடியிருக்காங்க. அந்த பாடல் வந்து இந்த கால பெண்களுக்காக என் டீமோட ஒரு ட்ரிபியூட்டாக இருக்கும். ஏன்னா இந்த பாடல் வந்து யார் என்ன சொன்னாலும் இவ்வளவுதான் நீங்கள் ட்ரெஸ் போடணும், இவ்வளவுதான், இப்படி தான் வந்து நீங்கள் நடந்துக்கணும், கோயிலுக்குள்ளே நீங்கள் வரக்கூடாது, இதுக்குள்ளே நீங்கள் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி இந்த ரூல்ஸ் போட்டுக்கிட்டே இருக்கிற இந்த சமூகத்துக்கு எதிராக ஒலிக்கிற பெண்களோட குரலாக இந்த பாடல் வந்து வந்திருக்கு. ஸோ அந்த பாட்டு ரொம்ப ஸ்டைலிஷான ஒரு பாட்டாக அந்த பாட்டு வந்து ஹாரிஸ் அவர்கள் பண்ணியிருக்காங்க. அந்த பாட்டோட சவுண்ட்ஸ் ஆகட்டும், பாடின விதமாகட்டும், அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு பாட்டாக வந்துச்சு. இன்னொரு பாட்டு முரடா முரடான்னு ஒரு பாட்டு. இந்த பாட்டு எனக்கு மறக்க முடியாத பாட்டு. ஏன்னா இந்த பாட்டோட ஒலிப்பதிவுக்காக என்னோட மகனை நான் கூட்டிகிட்டு போயிருந்தேன். ஹைக்கூ ஏழு வயசு அவனுக்கு. அவன் எல்லாம் உட்காந்துட்டு பாட்டு வந்து எல்லாம் முடிச்சிட்டோம். முடிச்சுட்டு ஒரு வரி மட்டும் ஹாரிஸ் சார் வந்து அங்கே லைவாக ஒரு சேஞ்ச் சொன்னார். டியூன் இப்படி மாற்றலாமா, தன்னென்ன நானான்னு மாற்றலாமான்னு சொன்னார். சரி சார் நான் யோசிக்கிறேன்னு சொல்லிட்டு நான் யோசிச்சுட்டு இருக்கிற சமயத்துக்குள்ளே என்னோட பையன் பக்கத்தில் இருந்து அப்பா எனக்கு ஒரு ஐடியான்னு சொல்லி சொன்னான். எல்லாம் வந்து என்ன திரும்பி பார்த்தோம் அவனை. டைரக்டர் இருந்தார், பென்னி தயாள் இருந்தார் பாடுறதுக்கு, ஹாரிஸ் சார் இருந்தாங்க. எல்லாம் அவனை திரும்பி பார்த்த உடனே அப்பா அதை வந்து முரடா முரடா உன் இதயத்தை மாற்றுன்னு பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டான். எங்கள் ஃபஸ்ட்டு ஒரு நிமிஷம் ஷாக்கில் இருந்தோம், என்ன இப்படி எப்படி பண்ணுறாங்கன்னா அந்த மீட்டருக்கு வந்து பர்ஃபெக்ட் மேட்சாக இருந்துச்சு, அந்த சுச்சுவேஷனுக்கு அதை விட பர்ஃபெக்ட் மேட்சாக இருந்துச்சு. நான் அது நாலாவது லைனுக்கு தான் கரெக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஹாரிஸ் சார் வந்து அதை கேட்டுட்டு சூப்பராக இருக்குது, இதான் ஃபஸ்ட் லைன்னு சொல்லிட்டு தூக்கி பாட்டோட முதல் வரியாக அதை தூக்கி போட்டார். ஸோ என்னோட மகனுக்கும் இந்த முதல் வரியை கொடுத்ததுக்காக அவனுக்கும் என்னுடைய நன்றி.
இந்த படத்தில் வந்து பச்சை உடுத்திய காடுன்னு ஒரு பாட்டு இருக்குது. ஹாரிஸ் அவர்களோட ஐம்பது ஆண்டு கால பாடல்கள், ஐம்பது படத்தோட பாடல்கள் வந்து இப்போ பார்த்தீங்க. அந்த பாடல்கள் எல்லாமே வந்து நிறைய பாடல்கள் காலத்தை தாண்டி இன்னைக்கு இப்போ போடும்போதும் எல்லாமே கைத்தட்டிட்டு இருக்கீங்க இத்தனை ஆண்டுகள் கழித்து வரும்போதும். அதுக்கு முக்கியமான ஒரு காரணம் என்னன்னா, அவர் அந்த வரிகளுக்கும் அந்த குரலுக்கும் கொடுக்குற முக்கியத்துவம். அவர் வந்து அவ்வளவு ரெஸ்பெக்ட் பண்றாரு அந்த குரல் வரிகள் எல்லாத்தையும். அந்த வரிகள் கேட்கணும், அந்த குரல் வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும். எனக்கு தெரிஞ்சு இங்கே இந்த வாய்ஸ் ஃபில்டர்ஸ் இதெல்லாம் எதுவுமே பயன்படுத்தாமல், இந்த ஆட்டோ டியூன் இதெல்லாம் எதுவுமே பயன்படுத்தாமல் ஒரு மனிதனோட குரல் அவங்களோட குரல் மாதிரியே ஒலிக்கணும். ரெக்கார்டிங் ஸ்டுடியோவில் எப்படி கேட்குதோ அப்படி தான் எல்லாருக்கும் கேட்கணும்னு கொண்டு போகிறதுக்காக அவர் எடுத்துக்கிற வந்து சிரத்தை. சாதாரணமாக ஒரு பாட்டை வந்து நிறைய பேர் வந்து ஒரு ரெண்டு மணி நேரத்தில் ஒரு மணி நேரத்தில் ரெக்கார்ட் பண்ணி முடிச்சிருவாங்க. ஆனால் வந்து ஒரு பத்து மணி நேரம் பதினஞ்சு மணி நேரம் வாய்ஸ் ரெக்கார்டிங்க்கு மட்டுமே எடுத்துக்கிற ஒரே கம்போசர் எனக்கு தெரிஞ்சு வந்து இங்கே ஹாரிஸ் அவர்கள் தான். அவரோட அந்த எஃபர்ட்காக நாள் நேரம் எதுவுமே பார்க்காம அந்த பாட்டை வந்து பர்ஃபெக்டாக கொண்டு வரணும்னு நினைக்கிற அவரோட அந்த எஃபர்ட்காகவே அவரை வந்து நன்றி சொல்கிறேன் எல்லா பாடலாசிரியர்கள் பாடகர்கள் சார்பாக. பச்சை உடுத்திய காடு வந்து ஹாரிஸ் அவர்களோட இந்த ஐம்பது படங்களில் அவர் ரெண்டே ரெண்டு பாடல் மட்டும்தான் வரிகள் எழுதி அதுக்கு இசையமைச்சிருக்காரு. அந்த முதல் பாடல் மூங்கில் காடுகளே, சாமுராய் படத்துல வந்த பாடல். ரெண்டாவது பாடல் vanamagan படத்துல வந்த பச்சை உடுத்திய காடு பாட்டு. இந்த பாட்டு எனக்கு அது முதல் பாடல் அப்பாவோட பாட்டு, ரெண்டாவது பாட்டு என்னோட பாட்டு. அதுவும் எனக்கு இன்னொரு ஒரு பெருமை. நன்றி சார். ரொம்ப அழகான ஒரு மெலடி. இதுவும் அதே மாதிரி காலத்தை தாண்டி நிற்கிற ஒரு மெலடி. இந்த பாட்டு வந்து அபய் ஜோத்பூர்கர் ஹரிணி ரெண்டு பேரும் பாடியிருக்காங்க. அபய் ஜோத்பூர்கரோட குரல் நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. மூங்கில் காடுகளை பாட்டாகட்டும், அவர் பாடுற பாட்டாக எந்த பாட்டுனாலும் அதில் அந்த டெக்ஸ்சர் வந்து ரொம்ப அழகாக இருக்கும். எனக்கு இந்த பாட்டில் அவரோட டெக்ஸ்சரும் அதே மாதிரி ஹரிணி பாடியிருக்கிற விதமும் வந்து இந்த பாட்டை வந்து ரொம்ப அழகான ஒரு லெவலுக்கு கொண்டு போயிருக்கு. அவங்க ரெண்டு பேருக்கும் நன்றி. இந்த படத்தில் இன்னும் என்னோட ரொம்ப பிடிச்ச பாட்டு சிலு சிலு வென்று பூங்காற்றுன்னு ஒரு பாட்டு. விஜய் யேசுதாஸ் பாடியிருக்காரு அந்த பாட்டு. அவ்வளோ பியூட்டிஃபுல்லான ஒரு ரெண்டிஷன். இந்த பாட்டு வந்து அந்த காட்டில் வாழ்கிற அந்த மனிதர்களை பற்றின ஒரு பாட்டு. இந்த அந்த இது மாதிரி சுச்சுவேஷன் தான் கிடைக்கிறது வந்து நான் சொன்னேன் ரொம்ப அபூர்வம் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த பாட்டு முழுக்க மனிதர்கள் யார், உண்மையான சந்தோஷம் என்னன்னு எக்ஸ்ப்ளோர் பண்ணுற மாதிரியான வரிகள் எனக்கு எழுதுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சிது. இது எல்லாத்துக்கும் வந்து இன்னொரு முக்கியமான ஒரு பர்சனுக்கு வந்து நான் நன்றி சொல்லணும். வந்து jayam ravi. jayam ravi அவர்கள் வந்து எல்லாரும் வந்து சினிமாட்டோகிராஃபருக்கு ரொம்ப பிடிச்ச ஹீரோ, ஆக்ட் டைரக்டரோட ஃபேவரட் ஹீரோன்னு சொல்லுவாங்க. ஆனால் jayam ravi வந்து உண்மையில் வந்து இப்போது லிரிக் ரைட்டர்ஸோட ஃபேவரட் ஹீரோவாக இருக்கார். அதுக்கு காரணம் வந்து அவரோட அழகு, திறமை, அது எல்லாத்தையும் தாண்டி அவர் தேர்ந்தெடுக்கிற களங்கள். ஒரு படத்தில் வந்து ஒரு ஜாம்பியாக நடிக்கிறாரு, ஒரு ஜாம்பியோட காதலை சொல்ல முடியுது. அடுத்த படத்தில் வந்து ஒரு கூடு விட்டு கூடு பாயிறாரு. ஸோ அது அந்த மாதிரியான சமயத்தில் வேற ஒரு விஷயத்தை எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியுது. இந்த படத்தில் ஒரு ஆதிவாசியாக நடிக்கிறாரு. இந்த படத்தோட ஒரு ரொம்ப ஸ்பெஷாலிட்டி, அவருக்கு இந்த படத்தில் வசனமே இல்லை, வசனமே பேசாமல் இந்த படம் முழுக்க நடிச்சிருக்காரு. ஸோ அது வந்து வெறும் பர்ஃபார்மன்ஸை மட்டும் நம்பி நடிக்க முடியுன்ற அந்த ஒரு தைரியம் இருக்கு இல்லையா, இது மாதிரியான களங்கள் அவர் தேர்ந்தெடுக்கிறாரு. அடுத்த படத்தில் வந்து ஒரு ஸ்பேஸில் நடக்கிற மாதிரியான ஒரு கதையில் இந்தியாவிலேயே முதல் தடவையாக இது மாதிரியான களங்கள் சூஸ் பண்ணும்போது ஒரு பாடலாசிரியருக்கோ எழுத்தாளருக்கோ எழுதுறதுக்கான ஸ்கோப் வந்து நிறைய கிடைக்குது. அவருக்கு என்னுடைய நன்றி. இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு தந்ததுக்காக ஹாரிஸ் அவர்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் நன்றி சொல்லிட்டு நான் விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Jayam Ravi, பேராண்மை, பூலோகம் இரண்டு படங்களோட நான் வேலை செஞ்சுருக்கேன். க்ளோஸாக ஜெயம் ரவியை பார்த்துருக்கேன். ரெண்டுமே பிரம்மாண்டமான படங்கள். ஒரு கேமராவை வச்ச உடனே ஷாட் எடுத்துட முடியாது, காத்திருக்கணும். படம் முழுக்க அவங்க இருப்பாங்க, ஒரு நாள் கூட ரெஸ்ட் இருக்காது. அந்த மாதிரி சமயத்தில் நம்மளுடைய பர்சனல் எமோஷனல் வந்து ரொம்ப அதிகமாக வரும். காத்திருக்கும்போது பல நபர்களோட நம்ம கோவப்படுவோம், பேசுவோம் எல்லாம். ஆனால் ரவிக்கிட்ட இருக்கிற எனக்கு ஒரு ரொம்ப பிடிச்சமான விஷயம் என்னென்னா, அவரை வீட்டில் எப்படி பார்த்தாலும் சரி, ஒரு ஃபங்க்ஷனில் எப்படி பார்த்தாலும் சரி, அதே தான் ஷூட்டிங்லேயும். அந்த காலகட்டத்தில் ரவி எப்படி பழகுனாரோ அதுவே தான் இப்போதும் எங்கேயும் எப்போதும். அதனால் ரவிக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். அடுத்து விஜய், நீண்ட நெருங்கிய என்னுடைய சகோதரன். எங்கள் குடும்பத்துக்கு படம் செய்தாலும் சரி, அவர் வெற்றி அடைந்தாலும் சரி, அல்லது படத்தினுடைய வெற்றிகள் தவறுனாலும் சரி, எதையும் அந்த இடத்திலிருந்து நாங்கள் விஜயை வச்சு பார்க்கறதே இல்லை. விஜய் என்னுடைய நெருங்கிய சகோதரர், எங்கள் குடும்பத்தில் ஒருத்தர். அவரும் வெற்றி அடைகிறதுல எங்களுக்கு மிகப்பெரிய சந்தோஷம். இந்த இரட்டடிப்பு சந்தோஷத்தோட இந்த படம் வெற்றி அடைவது இண்டஸ்ட்ரிக்கு சந்தோஷம். அதனால் இந்த மூணு வெற்றியும் அவர்களுக்கு, இந்த குழுவினர்களுக்கு அமையிறதுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஹாரிஸ் ஜெயராஜ் சார் அவர்களுக்கு ஐம்பதாவது இந்த திரைப்படத்திற்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். ஒரு அருமையான ஒரு மொமெண்ட், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரவி வந்து இது வரைக்கும் நான் கூட நடிக்காத ஒரு ஹீரோ, ரொம்ப ஆசையாக இருக்குது கூட நடிக்கிறதுக்கு. உண்மையில் எல்லா படங்கள்லேயுமே ஒரு டிஃப்ரென்ஸ் கொடுக்கறது ஒரு பெரிய ஒரு சாமர்த்தியம் தான். உண்மையில் ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டம் பண்ணி அது கடவுளுடைய அருள் அந்த அளவுக்கு இருந்தால் தான் அது சாத்தியம். இந்த படம் அது அதே மாதிரி இன்னொரு கிரேட் ஃபிலிமாக அமையணும், என்னுடைய வாழ்த்துக்கள். அண்ட் ஹாரிஸ் ஜெயராஜ் சாருடைய மியூசிக் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். And I really wish you a great, அதாவது கிரேட் மூவி. அண்ட் இன்னைக்கு ஐம்பதாவது படத்துக்கான என்னுடைய வாழ்த்துக்கள். விஜய் வந்து நான் வந்து ஒரு கண்மூடித்தனமான ஒரு பாசம் எனக்கு விஜய் மேலே இருக்குது. ஸோ அதனால் எனக்கு விஜய் என்ன செஞ்சாலும் எப்போ செஞ்சாலும் எப்படி செஞ்சாலும் எனக்கு I am a great fan and great supporter. அதாவது எனக்கு எப்போவுமே நல்லா தான் இருக்கும், விஜய் என்ன செஞ்சாலும் நல்லா தான் இருக்கும், அந்த மாதிரி ஒரு அது கடவுளை ப்ரே பண்ணி அது நல்லா தான் அமையணும் அப்படிலாம் நினைக்கிற ஒரு ஆள் நான். ஸோ விஜய் எப்பவும் போல் அதாவது இந்த படமும் பெரிய படமாக அமையணும். எப்பவும் விஜய்க்கு எல்லா சக்ஸஸும், நல்ல ஆரோக்கியமும் நல்ல ஆயுசும் நல்ல சந்தோஷமும் கொடுக்கணும் ஆண்டவனை பிரார்த்திக்கிறேன். இந்த டீமில் இருக்கிற எல்லாருக்கும் என்னுடைய விஷஸ். படம் அமோக வெற்றி அடையணும்னு என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
தொடர் தொடர்ச்சியாக ஹரிஸ் சாருடைய ஐம்பது பாடல்களையும் எடுத்து சிறப்பான பாடல்களை வந்து குழுவினராக பாடினாங்க. அவங்களுக்கு என்னுடைய சிறப்பான வாழ்த்துக்கள்.